வச்சு நான் போடுவேன். உங்களுக்கு ஏன் இந்த அவார்டு தந்தது முதல் சொல்லுங்க.
நான் உண்மையா சொல்றேன்னு சொன்னா அவங்க என்ன மதிச்சு வந்திருக்காங்க, உனக்கு பொறாம வந்திருக்கு என்ன உனக்கு?
இல்ல, ஏன் பொறாம வரணும்? இங்க இருந்து குப்பை கொட்டினது பத்தாம லண்டன் போயும் சும்மா இருந்து, லண்டன் போய் சும்மா இருந்து, பிரான்ஸ்ல சும்மா இருந்து, சும்மா இருந்து, சும்மா இருந்து ஒரு ஆளுக்கு அவார்டு கொடுத்தா என்னால ஏற்க முடியாது.
ஏன் இருக்க முடியாது? இங்க வா, நான் இவ்வளவு இந்த திறமையை வச்சுக்கொண்டு இந்த மக்களுக்கெல்லாம் உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லி யோசிப்பார். எத்தனை வருஷமா ஒரு மனுஷன் இருந்து ஒரு இவ்வளவு சும்மா இருக்க இவ்வளவு கஷ்டம் தெரியுமா உனக்கு?
எனக்கு தான் தர வேண்டிய விருதை உங்களுக்கு தந்தா நான் என்ன ஏற்கிறது?
உனக்கெல்லாம் விருது தரையிலாது. இங்க வா, உனக்கு விருப்பம் மட்டும் அந்த பிளவுஸை தச்சு போட்டுக்கோ. இது அவனால எனக்கு தரக்கூடியது ஞானம்.
சரி, இந்த கலவரம் இப்ப நீங்க போய் இந்த அவார்டுக்காக வேண்டி எத்தனை மணித்தியாலம் குந்தி இருக்கிறீங்க. இதே போல லாட்ஜக்குள்ள போய் நின்று ஒரு வடைக்கு டீக்காக வேண்டி எத்தனை மணித்தியாலம் குந்தி இருந்திருப்பீங்க. அதுவும் ஃப்ரீயா கிடைக்குதுன்ட்டு அதுல போய் ஒரு பிளவுஸ் துணி எடுத்தோ ஒரு சீலை எடுத்தோ எனக்கு இது வரைக்கும் தந்ததில்லை. யாரோ சும்மா கொடுத்த துணியை கொண்டு சட்டை செய்யல, நான் என்னோட தைப்பேன்.
சரி சரி, அதுக்கு நேரம் இருக்கையில அப்பா அன்னைக்கு காசு இருக்கையில அப்பா வேண்டி கொண்டு வரல, யாரும் ஃப்ரீயா வளர்ந்தாங்க டீ இருந்தாங்க வேண்டி குடிச்சோம். உனக்கு என்ன அதுல பிரச்சனை? ஞானம் இங்க வாப்பா, சும்மா டென்ஷன் ஆகாத. நல்ல விஷயம், நல்ல துணி விட்டு வச்சுட்டு போட்டு இவ்வளோ குவாலிட்டியா துணி ஒருத்தர் தர மாட்டாங்க. நல்ல உனக்கு பேசாம ப்ளவுஸை தச்சு போடு, அண்ணையே விடு. நான் போய் பாத்ரூம் போயிட்டு வரேன். நான் முதல்ல
நான் பாத்ரூமுக்கு போறேன்டா போனோட போகாதீங்க. போனோட போகாட்டி 15 நிமிஷத்துல வெளியில வருவீங்க. போனோட போனா அரை மணி நேரத்தால வெளியில வருவீங்க. சார்ஜரோட போனா 1.5 மணி நேரம் ஆகுது நீங்க வெளியில வர. டாய்லெட்டுக்கு போய் என்ன செய்றீங்க?
ஐயோ, ஒரு மனுஷன் சுடுகாட்டுக்கு பிறகு நிம்மதியா இருக்கணும், டொய்லெட் தானப்பா. அந்த கஷ்டம் உனக்கு தெரியாது.
அது டாய்லெட் அது
இந்த பார், ஆம்பளை எல்லாம் கையாட்டுறேன் கேட்டு பார். இந்த
காட்டுங்க காட்டுங்க. முதல் போனா சார்ஜரா என்ன கொண்டு போறீங்கன்னு காட்டுங்க.
அஞ்சு கிஞ்சி கிடக்கு, போன கிடக்கு, ரெண்டு சார்ஜர்ல வெறும் போன் தான் கிடக்கு. நான் போயிட்டு வா.
கடவுளை, பிரியா கொடுத்த துணியை கொண்டு வந்து சட்டை தைக்க சொல்லிட்டு
இந்தா அந்த அந்த அது வரைக்கும் அதை இஞ்சோண்டா, உனக்கு தேவையில்லாட்டி இஞ்சோண்டா இஞ்சோண்டா.
எதுக்கும் சட்டை தைச்சு போடுவோம்,
சரியா மாட்டாது.
சரி சரி,
நல்லா தான் இருக்கும்.
இவள் எப்போ விட்டாலுமே பிரச்சனை தான்.
ஒரு இடம் போக வழியடாப்பா. மனுஷன் என்ன மனுஷன் லூசு மனுஷன் வந்து வந்து துளைச்சு அக்கா என்ற பேர்ல எனக்கு நாசம் நாசம். எங்க ஆளுங்க?
ஆ,
எங்க ஆள்?
ஏய்
டாய்லெட்டுக்கு போயிருக்கிறேன்.
இந்த
வணக்கம்
ஓ, என்ன ஒரு பார்க்க டாய்லெட்டுக்கு போயிருக்கிறேன்.
எங்க இல்ல, அவன் எங்க போட்டான்னு கேட்கிறேன். என்ன வேலை பார்த்துட்டு வந்து நிற்கிறேன்?
ஏண்டா
அவள் ஒருத்தி கிளி கிளி கிளிக்கிறாள் டிக்டாக்ல.
அவளா சுவிஸ்ல இருந்தவளா
ஓ இல்ல, அவள் இல்ல, இல்ல ஜேர்மன்காரி.
ஜெர்மன்ல இருக்கிறவளா?
அவள் அங்க போட்ட அங்க போட்ட கானா போட்ட அடங்குங்கள் சொல்லுங்க அவளுக்கு.
ஆ
புள்ள ஆளை இப்ப கையில அம்பிட்டா சொக்கு நூறாக்கி விட்டுருவார்.
ஆ, ஏ
என்னத்துக்கும் ஒரு கேஸ் முட்டை வண்டி வை.
ஏன் ஏன் அவரை கையில கிடைச்ச சுக்குநூறாக்கணும்?
இல்ல இது இவர் என்ன செய்து கிழிச்சவர்கள் கேட்கிறேன்.
ஏன் ஏண்டா
அவள் என்ன கிளி கிளிக்கிறாள் தெரியுமா? இந்த பாருங்க, இந்த இங்கே.
புள்ள பாரு, அதுக்கு பிறகு நான் சொல்றேன். ஆனா எனக்கு தெரியும் எங்க இருக்கிறான்னு. ஒரு ஆளை பார்த்துட்டு பாரு விளையாட்டு.
ஒரு ஒரு
மக்களே வணக்கம். நான் சொல்றத கேளுங்க. இங்கே ஆம்பளைக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு மனுஷன் இங்கே வந்த சனியன் என்ன, அது வேலை விரட்டி இல்லாம வீட்டுல இருந்தது 30 வருஷம். அதுக்கு போய் போய் விருது கொடுத்துருக்குறாங்களே. நாங்களும் இருக்கிறோம் தானே பொம்பளையல். எத்தனை வருஷம் இருக்கிறோம், எத்தனை வேலை விரட்டியை செஞ்சுருவோம். எங்களுக்கு விருது தந்தாங்களே. வேலைக்கு போறோம், பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கூட்டிட்டு போறோம், கூட்டிக் கொண்டு வரோம், கொள்றோம். எங்களுக்கு ஒரு விருது தருவோம், பொன்னாடை என்றாலும் போக இல்ல. அவருக்கு போய் பார்த்து விருது கொடுத்துருக்குறாங்க.
ஆரண்டாலும் இந்த விருது கொடுத்த நீங்கள் எங்களுக்கு எங்களை லைஃபுக்கு வாங்க, வந்து நேரா கதைக்கு வாங்க. என்ன என்ன நடக்குது?
பாத்தீங்களா?
என்னடா அவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறேன்.
அவனுக்கு கொடுக்க அவனுக்கு என்ன கொடுத்தீங்க?
மனுஷன் லைஃப்ல வராங்க.
நான் வீட்டு சோறு போடுறேன், இவ பேசுறதுக்கு.
என்ன
தெரியுமா?
என்ன
ஆ,
சொதி வாய்க்கு அடிக்கிற முட்டை வேற, சொதி வாய்க்கு அடிக்கிற முட்டை வேற.
என்னது
நான் வச்சு சோறு போடுறேன், இப்படி கண்ட கண்ட பொம்பளை எல்லாம் பேசுறேன்.
ஆள் இப்ப இங்க இருக்கிறேன்.
டாய்லெட்டுக்கு இருக்கிற கூப்பிடு.
அந்த மாதிரி கூப்பிடாட்டி ஓ அதான்
புள்ள
போனாலும் போனபடியா வரமாட்டேன், கூப்பிடு
நோ நோ, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிடு முதல்.
டேய் டேய் டேய், என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
நாங்க யாருன்னு காட்டுறோமா?
என்ன பிரச்சனை?
தேவையில்லாம உங்களோட மோதிட்டா மாட்டிட்டா.
சொப், என்ன பிரச்சனை அங்கிள்? என்ன பிரச்சனை இங்க? என்ன பிரச்சனை?
இல்ல தம்பி, உன்னை பற்றி யாரும் தேவையில்லாமல் கதைச்சா என்ற கால் சும்மா கிடக்காது.
ஆஹா, அது சும்மா கிடக்குது இல்லை தானே இப்ப கனகாலமா
நீ லாக்டவுன்ல இருந்தா நான் மாக்காடி பஸ் நேரில் அடிப்பேன்.
அவ்வளவு வேகமா ஓடுவீங்கன்னு தெரியுது அங்கிள். சரி, இப்ப என்ன பிரச்சனை? இப்ப என்னதுக்கு இந்த ஆரவாரம்?
இல்ல தம்பி, என்னை பற்றி போடலாம், பாஸ்கே பற்றி போடலாம், உன்னை பற்றி போடலாமோ?
என்ன போட்டா என்ன பிரச்சனை? இப்ப என்ன போட்டுவிட்டாங்க அப்படி?
அது பொன்னால பொன்னால போக்குனதுக்காக வேண்டி அவ அவளை குறி வச்சிருக்கான் போல.
தம்பி தம்பி, நீ வந்து இப்ப 20 வருஷமா வேலை இல்லாம இருக்கிற,
ஆ,
அதுக்கு உனக்கு விருது தராங்க அதுக்கு. ஆனா 20 வருஷம் தம்பி வேலை இல்லாமல் இருக்கிறதுன்றது எவ்வளவு கஷ்டம் சொல்லுவாங்க.
உண்மைதான். இந்த கசமாருக்கு விளங்குது.
ஒரு நாள் லீவிலேயே வீட்டை நிக்க இல்லாமல் ராஜப்பழக்க ஓடுறோம்.
ஆ,
அவ்வளவு தாக்குதலப்பா.
விளங்குது
அப்ப நீ வந்து 20 வருஷம் இருந்தா பிள்ளைக்கு ஒரு விருது கூப்பிட்டு கொடுத்துருக்கோம்.
அங்கிள். அங்கிள், இதே சுச்சுவேஷன் தான் அங்கிள். அதுக்காக தான் 20 20 நிமிஷமா உள்ளுக்க போயிருக்கிறேன் நான்.
பிள்ளை எல்லாத்துக்கும் ஒரு முட்டை பண்ணிடு.
எதுக்கு மாதிரி அடிக்கடி முட்டை பாட்டு கேட்கிறீர்கள்?
இல்ல முட்டை கொத்து போடுவாங்க.
முட்டை அதுக்கு நான் வேற ஏதோ ஒன்று யோசிச்சு கொண்டிருக்கேன். அதை பார்த்ததுலேருந்து அப்படி யோசிச்சு.
நீங்க கேளுங்க அங்கிள், 20 வருஷமா சும்மா இருந்த ஒரு ஆளுக்கு விருது கொடுக்க 20 வருஷமா வேலைக்கு போய் சோறு போட்டு எனக்கு கிடைக்கணுமா இல்லையா?
பிள்ளை இங்க உள்ள ஓசி சங்கங்கள் இருக்கு. என்னன்னு கேட்டா 2-3 ஓசி சங்கங்கள் இருக்கு. அவையோட கதைக்கு உனக்கு வந்து ஈழத்து தமிழ் பிறகு ஏதாவது ஒன்று சேர்ப்போம். சரியோ?
ஓ,
நான் உனக்கு விருதுதாரன். மற்றது இந்தியாவில இருந்து சூப்பர் சிங்கர் இறக்கி விடுறேன்.
எதுக்கு
எதுக்கா?
சூப்பர் சிங்கர் இறக்கி ஒரு கூத்து ஒன்று போடுவோம்.
ஓகே, விருது கொடுக்கறதுக்கு
எதுக்கப்பா
எதுக்கு அவருக்கு விருது கொடுக்க போறோம்?
அவக்கு விருது கொடுக்குறதுக்கு சூப்பர் சிங்கருக்கு என்ன சம்பந்தம் இதுக்கு இல்ல?
என்ன எனக்கு தானே கொண்டாடணும்.
அவருக்கு விருது கொடுக்குறாங்க, சூப்பர் சிங்கரை இறக்கி கொண்டாடுறோம்.
டேய், இவன் என்ன செய்கிறான் இதுக்கு இல்ல?
தம்பி
இது வந்து பாக்குற வேலை
டிக்டாக் இப்ப டிக்டாக்ல இல்ல நிக்கிறான்.
டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன இருக்கு பாருங்க. என்ன பாக்குற வேலை நீ?
என்ன
நானே மறைச்சு மறைச்சு எடுத்து நிற்கிறேன்.
டிக்டாக்ல வேலை செய்யறான், அவன் டிக்டாக்ல வேலை செய்யறான்,
அப்பதான் ரியாலிட்டியா இருக்கும், ரியாலிட்டியா இருக்கும்.
லைஃப்ல போகுங்க, லைஃப்ல போ, போடு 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 போடு.
லைஃப்ல போ, லைஃப்ல போறோம்.
என்ன செய்யறாங்க?
டிக்டாக்ல வேலை செய்யறான்.
டிக்டாக்ல வேலை செய்யறாங்க.
வேலை செய்யறான் தான் கல்யாணம் பேசியிருக்கு நாட்டில இருந்து. டிக்டாக்ல வேலை செய்யறாங்க.
டிக்டாக்ல வீடியோ செய்யறவன் எல்லாம் கை வேலை செய்யறான் அர்த்தம்
டிக்டாக்ல வேலை,
இல்ல, அவன் மேனேஜரா இருக்காங்க.
அடிக்கப்பா நினைச்சேன்.
தம்பி
என்னதுக்கு
டிக்டாக்ல
அவருக்கு கல்யாணம் வர பேசுறான்.
சில சில எல்லாம் அவன் தானே பார்க்கிறான். எனக்கு செல்ல பாறையில சேர்த்தனி அவன் தானே.
என்னடா செய்கிற?
டிக்டாக்ல மேனேஜரா
ஆ, நீ அப்படித்தானே சொன்னி எனக்கு டிக்டாக்ல மேனேஜர்.
நீங்க பொம்பளை வர அதே அங்க இருக்கிற ஊர்ல இருக்கிற கல்யாணம் கட்டி ஏமாத்தி கூட்டி கொண்டு வாரது, இங்க கூட்டி கொண்டு வந்து கல்யாணம் கட்டி வச்சு போட்டு இங்க வந்து வேற கதை சொல்லி போட்டு இங்க வந்து டிக்டாக்ல மேனேஜரா.
அங்கிள்
அடே டிக்டாக்ல எப்படி நான் மேனேஜர் ஆகுறேன்? இங்க இருந்து வந்து பழைய
எனக்கே தெரியாது நான் மேனேஜர். அங்கிள் என்ன இது டிக்டாக்ல மேனேஜர் அண்ணா இவ சொல்றாங்க.
ஓ ஆ அடே உனக்கு டிக்டாக்ல வார காசு
நான் நினைச்சேன் எங்களோட குடும்ப பெருமை எல்லாம் நீ மேனேஜரா இருக்கிறான்.
ஞானம்.
இருக்குல்லோ, காசு வந்தா மேனேஜர் தானேடா.
ஐயோ நீங்க குடும்பமானதை கப்பல்ல ஏத்துறீங்களப்பா எல்லாரும் சேர்ந்து.
தம்பி தம்பி நாங்கள் ரெண்டு பேரும் பிறகு போறோம் கூத்தும் கொத்து ரொட்டியும்.
ஆ எங்க போக போறீங்க? ஆ கூத்து கொத்துரொட்டி. ஆ சரி சரி ஓகே.
இல்ல இல்ல இல்ல, அது என்ன அங்கிள் நீங்க பாக்குற வேலை அதோட போறோம், கூப்பிடுறாங்க ஃபங்க்ஷனுக்கு, போறதும் மாறதும்.
என்ன இல்ல
ஆஹா ஓகே ஓகே.
ஓ ஓ
தம்பி கூத்தும்
ஆ
கொத்து ரொட்டியும்.
ஆ
ஓஹோ
அப்ப இந்த கூத்து இருக்கு தானே, எங்கட கூத்த இளைய சமுதாயத்தை கொண்டு போகணும்.
ஆஹா ஆஹா ஓ ஓ சரி சரி சரி. அது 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 நீங்கள் இந்த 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 கொஸ்டியூம்ல இந்த கொஸ்டியூம்ல
அப்ப நாங்கள் அப்ப நான் வந்து இல்ல இல்ல அங்க அங்க மேக்கப் பண்ற ஆள் இருக்கு, அங்க அங்க மேக்கப் பண்ற ஆள் இருக்கு, நாங்கள் அங்க போய் மேக்கப் பண்ணுவோம்.
ஆ ஆஹா
இப்ப இவனை கொண்டு வர்ற என்னன்னு கேட்டால் அந்த கூத்தை லைஃப்லயே எடுக்க போறோம்.
ஆ ஆஹா இல்ல அவன் தர வேண்டாம், அவன் நீ கேட்டுவீங்க.
இல்ல இல்ல அவன் வேணும்.
அவன் போகட்டுமே, எங்கட அப்பா கூடி அப்பா கூத்தெல்லாம் செய்தவர்
என்னதுக்கு?
தம்பி
மேடையில. அவன் போனா தான் எங்களுக்கு பெருமையா இருக்கும்.
அதானே
தம்பி தம்பி இப்ப என்னன்னு கேட்டால் அவன் வந்து கூத்து எடுத்து டிக்டாக்ல லைவ்ல போட்டா எங்கட பொடிய சின்ன புள்ளிகள் எல்லாம் அப்படியே பாஞ்சடிச்சு பார்த்து அந்த கூத்தை உள்வாங்க தம்பி.
அவன் போகட்டும், விடுங்கோ.
ஆஹா ஓ தெரியும் தெரியும்.
கூத்தனா கூத்தனா என்ன தெரியுமா தம்பி? கூத்தனா என்ன தெரியுமா?
நீங்க உங்களுக்கு தெரியுமா தான்.
அத்தா மாதா மச்சால பித்தம் பித்தம் ஆசா மச்சால் பித்தம் பித்தம் எந்தனுக்கு ஆதவரியோ மச்சால கொள்ளுதாடி அவ பொம்பளை வாழவா கஞ்சா துண்டா அத்தார வரி எல்லவோ ஆசையத்தார் வரி எல்லவோ உந்தனுக்கு கல்வரியோ நித்தம் நித்தம் கொள்ளுதிங்க.
பாத்தீங்களா எவ்வளவு திறமை இருக்கு அந்த அவருக்கு. அவன் போய் படிக்கட்டும் அவர்கிட்ட.
ஏ அதுதான் உண்மை தெரிஞ்சா அப்புறம் இப்ப இதே செருப்படி விழும். பேசாம ஓவர் இல்லாம நாங்கள் நேச மாறுவோம்.
சரி தம்பி, நாங்கள் வந்து இந்த கூத்தும்
கவனமா போயிட்டு அவனை கூட்டிட்டு
கொத்து ரொட்டியும்
சும்மா என்னப்பா அவன் விட்டு போக விடல.
போயிட்டு வாங்க.
கூத்தும் கொத்துக்குமே போக போறீங்களே இப்ப.
ஏ
ஓ நாங்கள் போறோம்.
அது கூத்து கூத்து விழாதான். கண்டிப்பா கண்டிப்பா
ஓ ஓ
ஓ காத்துராய் ஊத்தாமா. ஓ ஓ ஓ
காத்து கண்டிப்பா.
காத்தவராயன் ஓ
ஓ நான் லைஃப் எடுக்க போறது இவருக்கு பங்கு பெற போறேன், அவ்வளோ.
ஆ ஓகே.
சரியா?
ஆனா அங்கிள் எனக்கு தெரியும் நீங்க கனால்மால் அடிக்கிற நீங்கன்னு சொல்லிட்டு.
ஓ
சரி பரவாயில்ல, நல்ல விஷயத்தை கூட்டிக்கிட்டு போக போறீங்க, போயிட்டு வாங்க.
அப்பாடா.
ஓ
ஓ அங்க போட்டு வா.
ஓ போயிட்டு வாங்க.
போட்டு வா போட்டு வா போட்டு.
ஏன் எல்லாத்துக்கும் போட்டு தடுதல் இருக்கிற நீங்க அவனை?
ஒரு பாப்போம். இல்லையப்பா இல்ல ஞானம் அப்படி இல்லையா, அதுக்காக சொல்லல.
நாலு இடத்த போனா தான் அவனுக்கு நல்லது நடக்கும்.
அவர் ஏதோ ஒரு மார்க்கமான ஆள், பார்க்கத்தான் நல்ல ஒரு மாதிரி கூத்து மாதிரி ஆடுற மாதிரி காட்டி போட்டு அங்க கனவேல செய்வார் அவர். உனக்கு தெரியும், திருவிதான வேலை செய்யறதுக்கு அங்களை போல இங்க ஒருத்தருமே இல்லை.
எல்லாத்தையும் சந்தையை போட்டான்னு சும்மா குந்தி இருக்கிறதா?
நீ.